RMV ஒரு கிங் மேக்கர் என்ற இந்த ஆவணப்படம் காலத்தினுடைய கட்டாயம். இது அவர்கள் குடும்பத்தினர் அவருக்கு காட்டுகின்ற செய்கின்ற அஞ்சலி மட்டுமல்ல, தமிழர்களுக்கு வரலாற்றை ஆவணப்படுத்தும் பழக்கம் இல்லை. இது ஒரு நல்ல முயற்சி. அந்த வகையில் நாம் நம்முடைய வரலாற்றினை, நம்முடைய ஆளுமைகளை நாம் குறித்து வைப்பதில்லை. நமக்கு குடும்ப பெயர்களே ஒரு 3 தலைமுறைக்கு பிறகு மீண்டும் மீண்டும் பெயரன் தாத்தாவனுடைய பெயரை எடுத்துக்கொள்ளும் மகனுடைய மூத்த மகன், பாட்டியினுடைய பெயரை எடுத்துக்கொள்ளும் மூத்த மகளின் மூத்த மகள் என்ற அளவில் ஒரு 3 தலைமுறைக்கு பிறகு, ஒரு 3 தலைமுறைக்கு அப்பால் தமிழர்களுக்கு அவர்களுடைய சொந்த குடும்பத்தையே தெரியாத அளவிற்குத்தான் தமிழகத்தில் வரலாறும் தமிழகத்தில் வரலாற்றை பதிவு செய்யும் ஒரு பழக்கமும் இவ்வளவு நாள் நமக்கு இருந்திருக்கிறது. இன்று இந்த தொழில்நுட்ப புரட்சிக்கு பிறகு இத்தகைய முயற்சிகள் நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. இதில் முதல் முயற்சி இந்த முயற்சி. RMV அவர்களுடைய வெற்றி என்பது இந்த திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. பின்னணியற்றவர்களை முன்னணிக்கு கொண்டு வந்த, சமூக பின்னணியற்றவர்களை முன்னணிக்கு கொண்டு வந்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம். அதில் மெத்த படிக்காமல், எனக்கு முன்னால் பேசிய உமாவதி சொன்னது போல் மிகுந்த கவர்ச்சிக்குரிய ஒரு நாயக தோற்றத்தையும் வைத்திராமல் இருந்த RMV என்ற அந்த குள்ள மனிதர் பல ஆளுமைகளின் உள்ளத்தை போய் குடிகொண்டார். அவர்களை செதுக்கும் சிற்பியாக அவர் உயர்ந்தார். அவருடைய விடா முயற்சி, அவருடைய விடா உழைப்பு, அவருடைய சமயோசிதம், அவருடைய அறிவு நுட்பம், இவை அவரை அந்த உயரத்திற்கு அழைத்து சென்றது. அவருடைய படங்களில் அவர் சொல்லுகின்ற கருத்துக்களும் நாயகனை அவர் உயர்த்திய விதமும் வெகு சிலர் மட்டுமே செய்யக்கூடியது. அண்ணா என்ற ஒரு மனிதரால் எம்ஜிஆர் இடத்தில் வந்து சேரும் அவர் அண்ணாவுக்கு மிகப்பெரிய அஞ்சலியை செலுத்தக்கூடிய ஒரு பாடலை தன்னுடைய படத்தில் வைத்தார். மணிப்பயல் என்ற படத்தில் காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், அவன் கருணையினால் எங்கள் நெஞ்சம் நிறைந்தான், அண்ணாவென்ற பெயரில் அழைக்கப்பட்டான், 1000 தலைமுறை தழைக்க வந்தான் என்ற புலமைப்பித்தனுடைய வரிகளை வைத்து அண்ணாவுக்கு சாகா வரம் பெற்ற ஒரு பெயரை, அமரத்துவம் பெறக்கூடிய ஒரு இடத்தை தன்னுடைய படங்களில் அவர் பொறித்தார். இந்த எளியவரனுடைய வாழ்க்கை, எளியவர்கள் ஏற்றம் பெறலாம், அவர்கள் உழைப்பதற்கு தயாராக இருந்தால், அவர்கள் ஒரு பேராவல், அம்பிஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, அந்த அம்பிஷன் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் அவர் எட்டிய உயரத்தை எட்ட முடியும் என்பதற்கு இந்த ஆவணப்படம் ஒரு நல்ல சாட்சி. இது அவருடைய குடும்பத்தார் அவருக்கு செய்யும் அஞ்சலி மட்டுமல்ல, தமிழகமே அவரை போன்ற ஒரு ஆளுமையை போற்ற வேண்டிய ஒரு போற்றுவதற்கு ஒரு தொடக்க விழாவாக இந்த ஆவணப்படம் அமையும் என்று நான் கருதுகிறேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது என்னென்னா, அடுத்து வரும் தலைமுறைகள் வந்து ஆரம்பி அப்படிங்கிற அந்த மகத்தான மனிதரை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஆவணப்படம் இது. இன்னும் சொல்லப்போனால் வந்து எம்ஜிஆர் என்ற அந்த மூன்று எழுத்திற்கு பின்னால் இருந்த அந்த மூன்று எழுத்து மந்திரம் ஆரம்பிங்கிறது ஒரு தெள்ளத் தெளிவாக இந்த ஆவணப்படத்திலேருந்து தெரிய வருது. இதில் கூறிய அத்தனை விஷயங்களும் வியக்க வச்ச ஒரு தருணம் அது. உண்மையிலே இந்த ஆவணப்படம் மூலியமாக அவருடைய நூற்றாண்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர் போல ஒரு மனிதர் இருக்க வேண்டும், ஒரு நல்ல தலைமையை உருவாக்க அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த ஆவணப்படம் பார்க்கும் பொழுது. இதில் பேசியவர்கள் அத்தனை பேரும் வெவ்வேறு கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இன்று அத்தனை பேரும் மதிப்பிற்குரிய நமது முதல்வர் அவர்கள் பேசியது உட்பட அனைவரும் அவரை பற்றி சொல்லும் பொழுது அவரின் மதிப்பு உயர்ந்து வருகிறது. இந்த இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அரசியல் எப்படி நடத்த வேண்டும், எப்படி வழி நடத்த வேண்டும், எப்படி மக்களை சந்திக்க வேண்டும், எப்படி நல்ல திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பார் ஆரம்பி ஐயா. அவரை பற்றிய இந்த ஆவணப்படம் மிகச் சிறப்பான படம். இது மக்களை சென்றடைய வேண்டும். அதற்கு பத்திரிகையாளர்கள் துணை புரிய வேண்டும். நன்றி.
நான் முதல்ல தங்கராஜ் வீரப்பன் சத்யா மூவிஸ் சார்பாக பேசுகிறேன். இந்த ஆவணப்படத்தில் வேலை பார்த்ததுக்கும் இப்போ வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் மிக்க நன்றி. அவர் கேட்ட கேள்விக்கு பதில், இது வந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணல, இது அன்ஸ்கிரிப்டட் வேர்ஷன். அன்ஸ்கிரிப்டட்னு நாங்கள் எழுதி கொடுத்து யாருமே பேசல, இது மனசில் இருக்கிறத அவங்கவுங்க அப்படியே பேசியிருக்காங்க. அதை நாங்கள் இப்போ கோர்வையாக சேர்த்து பண்ணியிருக்கிறது தான் அவர் டைரக்டரோட வேலை. அதனால் நீங்கள் கேட்குற கேள்வி வந்து பேசினவங்க கிட்ட கேட்டால் அவங்களுக்கு தாங்க பதில்
அவங்களுக்கு
இல்ல இல்ல சார்,
கிடைக்கும்.
தான் கரெக்டாக இருக்கு.
எனக்கு ஒருத்தர் வந்து இப்ப நான் பேசுறது அவர்களுக்கு தெரியாது, நீங்க பேசுறது எனக்கு தெரியாதுல்ல.
எங்களோட நோக்கம் இந்த இதை சொல்லிடுறேன்.
அது எடிட்டிங் வரும்போது தானே தெரியும்.
அதாங்க நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில்,
அதுல உண்மை இருக்கணும் இல்லையா? அவங்க பேசுனதானே நம்ம போட முடியும்.
இல்ல சார்.
நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேங்க. ஸ்கிரிப்டடாக இருந்தால் அந்த மாதிரி பண்ண முடியும். இது ஸ்கிரிப்டட் இல்லை. அவங்கவுங்க மனசில் எப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்களோ அதை அப்படியே வச்சுருக்கோம்.
அப்புறம் ஆரம்பி ஐயாவுடைய பேச்சுகள்லாம் வந்து ரொம்ப ஆழமானது. அந்த பேச்செல்லாம் இந்த ஆவணப்படத்துல அவங்க பேசுறது நிறைய போடலையே.
அது இனிமே போடுறேன், அடுத்து வருது.
அதாங்க இதே வந்து 30 மணி நேரம் எடுத்ததை 2 மணி நேரத்துக்கு சுருக்கியிருக்கோம்.
இது இதோட நிற்காது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஐயா பற்றி பேசணும்னா அவர் சரத்குமார் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் வரைக்கும் பேசலாம். அது எப்படி வெளிப்படுத்தணுன்றது இனிமேல் தான் முடிவு பண்ணணும். அதாவது டெலிவிஷன் மூலியமா இல்லை ஓடிடி மூலியமா அரை மணி நேரம் சீரீஸ் மாதிரி பண்ணுறதுக்கு ஆன கான்டென்ட் இருக்குது எங்ககிட்ட. இது வந்து முதல் ஸ்டெப்.
இது என்ன சார், இது ஒரு ஃபிலிம் மாதிரி ரிலீஸ் பண்றீங்களா இல்ல ஓடிடி?
ஆமாங்க, இது வந்து ஜனவரியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறோம்.